தாயை விட பல மடங்கு அன்பு வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்பின் நூறு பாகங்களில் ஒரே ஒரு பாகத்தை மட்டும்தான் மனிதர்கள், கால்நடைகள், ஊர்வனங்கள் அனைத்திற்கும் பங்கு வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீதி தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு தன்வசம் வைத்திருக்கின்ற அந்த அன்பின் நூறு பாகங்களில் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு தன்வசம் வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வாறு மனிதர்கள் மீது நீ நரகவாசிதான் என்று முடிவு செய்வான்? நீ இவ்வளவுதான் தவறு செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி முடிவு செய்திருப்பான்? நிச்சயமாக ஒருபொழுதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவ்வாறு முடிவு செய்து நீ இப்படித்தான் செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு தலைக்குள்ள மூளைக்குள்ள ஒரு புரோகிராம் மாதிரிலாம் கண்டிப்பா பண்ணி வச்சிருக்க மாட்டான். ஏன்னடா சில சகோதரர்கள் சொல்லுவாங்க, மனிதனுடைய மூளையில் அந்த ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க, அந்த ஆராய்ச்சியில அந்த ஆராய்ச்சியில பார்க்கும் பொழுது அந்த ஆய்வில் அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, திருட வேண்டும் என்று அவனுடைய மூளையில் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்பதை போன்று கொலை செய்ய வேண்டும் என்று அவனுடைய மூளையில் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்று சில சகோதரர்கள் சொல்வார்கள். அப்படியெல்லாம் புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது என்று ஆய்வறிக்கையில் சொன்னாலும் கூட அது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு புரோகிராம் இருக்குது என்று ஆய்வறிக்கையில் சொன்னால் கூட உண்மையாகவே பல ஆய்வு அறிக்கையில் நாம் பார்த்தோம் என்றால் பல செய்திகளை மாற்றி இருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி செய்வார்கள், ஆய்வு செய்வார்கள், அதனுடைய ரிப்போர்ட் வெளியில வரும். சிறிது காலம் சில வருடங்கள் கழித்து பார்த்தோம் என்றால் அந்த ஆய்வு அறிக்கைகளை திரும்பவும் இது தவறான ஒரு அறிக்கையாகும், இது தவறான ஒரு ஆய்வாகும் என்று திரும்பவும் பல அறிக்கைகளை வெளியிட்டு கொண்டிருப்பக்கூடிய ஒரு நிகழ்வை கண்கூடாக நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல விஷயத்தை நாம் தெரிந்திருக்கின்றோம். அப்ப அந்த செய்தி உண்மையாக இருந்தாலும் கூட ஆய்வுகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, அது உண்மையா இருக்குது, வரக்கூடிய காலத்துல அதுதான் உண்மை என்று வைத்தாலும் கூட நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை குறித்து அதிகமாக சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றான். உதாரணமாக ஒருத்தன் திருட வேண்டும், திருட்டுடைய விஷயத்தை எப்படி திருட வேண்டும், எப்படி புரோகிராம் பண்ண வேண்டும் என்று மூளையில் சிந்திச்சு கொண்டே இருந்தான்னா அவனோட மூளையில் எது பதிவாகும்? அந்த திருட்டுடைய அந்த சிந்தனை வந்து அந்த அதிர்வலின்னு சொல்லுவோம் அல்லவா, அந்த அதிர்வலை கண்டிப்பாக மூளையில் பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது அந்த பதிவான ரிப்போர்ட் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவன் திருடணும் திருடணும் சொல்லி அவன் மூளையிலேயே அந்த ரெக்கார்ட் ஆயிருக்குது, அவன் மூளையிலே புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மூளையில இவன் திருட வேண்டும்னு புரோகிராம் செய்யவில்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுடைய மூளையில் இவன் விபச்சாரம் செய்ய வேண்டும், இவன் கொலை செய்ய வேண்டும், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் புரோகிராம் செய்யவில்லை. ஒரு விஷயத்தை நம்ம சிந்தித்து சிந்திக்க சிந்திக்கும் பொழுது தூக்கத்துல கூட பார்ப்போம், அதிகமான ஒரு விஷயத்தை சிந்திக்கும் பொழுது, அதிகமான ஒரு விஷயத்தை நம்ம பேசும் பொழுது, யோசிக்கும் பொழுது என்ன தூக்கத்துல அந்த விஷயத்தை நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம், வளர ஆரம்பிச்சிருவோம். அப்ப நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள், பெற்றோர்களோ